மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராகுல் வந்து கௌதம் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் நினச்சி கூட பார்க்கல அவங்க இப்படிலாம் பேசுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, மதுமிதாவை யாரை கேட்டு நீ போய் பார்த்த? நான் தான் சொன்னேன்ல அவள் சரியான கோவக்காரி, அவள் எதுக்கு எடுத்தாலும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாள், அவகிட்ட போய் தேவையில்லாமல் நீ தான் சண்டை போட்டு இப்படி வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு வந்து நிற்கிறியே அப்படின்னோன்னா, அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, இப்படி ஒரு அண்ணி கிடைக்க நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கௌதம் வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் சந்தோஷம் அபர்ணாவும் இதைத்தானே நான் உங்ககிட்ட முதல்லயே சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு வந்து கௌதம் வந்து கேட்டோன்னே, அண்ணியை வந்து நானும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் இந்த மாதிரி பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க பேசினதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு அவங்களோட நாலேஜ் என்ன, அவங்களோட அறிவு என்ன, பண்பு என்ன அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பாசம் வந்து குடும்பத்து மேலே வந்து அநியாயத்துக்கு அதிகமாக வச்சுருக்காங்க. இப்படி ஒரு அண்ணி வந்து கிடைக்க வந்து நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கிட்ட வந்து சொன்னோன்னா, கௌதம் வந்து எப்படிரா ஒரே மீட்டிங் தான் பார்த்தேன், அவங்க ஒரு வாரத்தில் பேசினாலும் அந்த வார்த்தையில் வந்து ஆயிரம் அர்த்தம் இருக்குன்னு, நீ வந்து ரொம்ப லக்கி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், பாடுறா ஒரே நாளில் மதுமிதாவை வந்து இந்த புகழ்ந்து புகழ்கிற, இதைத்தானே நான் அப்பயே சொன்னேன் அப்படின்னு சந்தோஷ் சொன்னோன்னே, சாரி நான் தான் தெரியாமல் உங்கள் ரெண்டு பேர்கிட்டே அவசரப்பட்டு கோவப்பட்டு பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னோன்னே, அதுக்குள்ளே என்னடா மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, உன் அண்ணன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ நினச்ச பற்றியா, அதுவே எனக்கு வந்து சந்தோஷம்தான், இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ராகுல் போனதுக்கப்புறமேட்டுக்கு கௌதம் வந்து சொல்கிறாங்க, என்னை தவிர அவளை வந்து எல்லாருக்கும் பிடிக்குது, எனக்கு ஏன் பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு வந்து சந்தோஷ் கிட்ட கேட்டப்ப, டேய் முதல்ல பொறுமையாக வந்து உட்காந்து எல்லாம் யோசிச்சேன்னு வச்சுக்கயேன், அவளை பற்றின எல்லா விஷயங்களும் புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. வாசலில் வந்து நாலஞ்சு பேரை கௌதம் வந்து வர சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே எதுக்குடா இவ்வளோ பேரை வர சொல்லியிருக்க அப்படின்னோடனே, இரு ஒரு முக்கியமான விஷயம், மணி பன்னெண்டாக போகுது, நாளை காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் சொன்ன வந்து மெனுலாம் லிஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணவே இல்லையே, லட்டு போட சொல்லியிருக்கேன், அதே மாதிரி அசோகா எல்லாமே ரெடி பண்ணணும், இந்த கல்யாணத்தில் வந்து எல்லோரும் நல்லபடியாக சாப்பிட்டு சந்தோஷமாக போகணும், ஒரு குறை கூட இருக்கக்கூடாது என் தங்கச்சி கல்யாணத்தில் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சரிங்க சார் நான் எல்லாம் டெக்கரேஷன்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறேன் அப்படின்னோடனே, சரி கிளம்புங்க அப்படின்னு வரேன். சந்தோஷ் கிட்ட வந்து பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க கௌதமை பற்றி. டே உன் தங்கச்சி கல்யாணத்தை வந்து நீ இப்போ கூட வந்து ஒரு குறை இல்லாமல் நல்லா நடத்தணும்னு நினைக்கிற பற்றியா, பின்ன என்னடா அவள் வந்து சின்ன குழந்தையா வந்து என் வீட்டுக்கு வந்தா, இப்போ பற்றியா அவளுக்கே கல்யாணம் ஆகிற லெவலுக்கு வயசாயிடுச்சு, இதை என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்ப, உனக்கும் தாண்டா கல்யாணம், அதை முதல்ல வந்து மறந்துடாத, போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ வந்து மதுமிதா கிட்ட ஏதாவது பேசுறியா அப்படின்னா, நான் ஏன்டா அவகிட்ட பேச போகிறேன், அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாப்புல கரெக்டாக வந்து ஜீவா வந்து, ஆமாம் நாளைக்கு நம்ம கல்யாணம் இல்லை, கரெக்டாக கால் பண்ணணும்னு நினச்சா நீயே கால் பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்ன உனக்கு எந்த பதட்டமும் ப இதுவும் இல்லையா, நாளைக்கு கல்யாணம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்கெலாம் என்ன ஒரு பதட்டமும் தேவையில்லை, எனக்கு எப்போதும் போல் நார்மலாக தான் இருக்கேன், நீ வந்து ஃபோனை வை அப்படின்னு சொல்லி பட்டுன்னு வச்சிடுறாங்க. இந்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து சகுந்தலா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. லக்ஷ்மிகாந்த் கிட்ட வந்து சொ பேசுகிறாங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, உன் பொண்ணு வந்து கொஞ்சம் ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது எனக்கே தெரியுது, அவக்கு கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவள் கூடவே இருந்து எப்படியாவது கல்யாணத்தை நடத்திடு, பேசாமல் இந்த க இவன் இந்த மாப்பிள்ளை வேணுமா, ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து நீ வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்ல, அவங்க பையனும் வந்து இதைத்தான் சொல்லிகிட்டு இருக்காப்புல. அம்மா நீ எப்போதும் நல்ல முடிவு எடுப்ப, ஆனால் இந்த ஜீவாவை ஏன் வந்து செலக்ட் பண்ணேன்னு எனக்கு புரியாத புதிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு முடிவு எடுத்தால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும், நீ கிளம்பு, அதெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடிய உனக்கு பக்குவம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வச்சதுக்கப்புறம், இங்கே பாரு நான் கொஞ்சம் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லு அண்ணன் அப்படின்னு கேட்குறப்ப, உன் பொண்ணு வந்து இப்போயே இந்த பேச்சு பேசுகிறாளே, கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள் கூட அவங்க வீட்டில் வந்து தாக்கு பிடிப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, பேசாமல் நீ வந்து அவளை வந்து தனி குடித்தனம் வைக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே, நான் சொன்னால் ஆயிரம் அர்த்தம் இருக்கும், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சகுந்தலா கிட்ட சொன்னோன்னே, எனக்கு வேறு வழி தெரியல, இப்போதைக்கு நீங்கள் வந்து மாயாவோட வாழ்க்கையை நல்லபடியாக வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து ஜீவா வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கடுத்தது எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு முன்னாடி வந்து ஜீவாவை வந்து கோச்சிக்க கூடாது, கோவப்படாமல் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நம்மளோட எண்ணமாக இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஃபோன் பண்ணி வந்து பேசலான்ட்டு ராகுல் வந்து எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா அண்ணன் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காப்புல அப்படின்னோடனே, என்னண்ணா அண்ணிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னா, நான் ஏன் அவகிட்ட பேச போகிறேன், அவகிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன் என்ன இருக்குது, நான் வந்து இங்கே முக்கியமாக வந்து நாளைக்கு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க எல்லாருக்கும் ரூம்ஸ்லேருந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஃபோனை முதல்ல வைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அண்ணிக்கிட்ட பேசு அப்படின்னோடனே, நான் அவகிட்டலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இது, இதை நம்ம தான் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருக்கப்ப மதுமிதா வந்து கணக்கு வந்து ஆயிரம் ரூபா கா குறையுதுன்னு கணக்கு திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து மதுமிதா தங்கச்சி வந்துடுறாங்க. வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறப்போ வந்து என்ன மாமா கிட்ட பேசணும்னு பார்த்தா யார் மாமா அப்படின்னு, சரியாக போச்சு கௌதம் அவர்கிட்ட பேசவே மாட்டியா அப்படின்னு, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேசுறதுக்கு ஒன்றும் பெருசாகவே கிடையாது ஒரு விஷயமும் அப்படின்னு சொன்னப்ப கரெக்டாக வந்து ராகுல் வந்து ஃபோன் பண்ணி கொடுத்துட்றாங்க. மாமா பேசுகிறாங்க பார்த்தியா பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ ஹலோ அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் நான் நீங்கள் தானே ஃபோன் பண்ணீங்க, இல்லை நான் பண்ணல, நீங்கள் பண்ணிட்டு என்கிட்ட எதுவுமே பேசாமல் இருக்கீங்கன்னு மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கப்போ வந்து இதெல்லாம் என் தம்பி தான் பண்ணியிருப்பான் அதானே பார்த்தேன், இல்லைன்னா நீங்களாவது எனக்கு கால் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அது நம்ம ரெண்டு பேரை பற்றி அவங்க யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை, சரி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்ப்போம், அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கு உண்டான கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இந்த மனுஷன் கூட எப்படி நான் அஞ்சு நிமிஷம் கூட பேச முடியல, எப்படி நான் வந்து சேர்ந்து வாழ போகிறேன்னு ரெண்டு பேருமே ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட முடிக்கிறாங்க.